வணக்கம். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் பசும்பொன் இயக்கத்தின் தகவல் தொழில்நுட்ப மாநில பொறுப்பாளர் எஸ் ரஞ்சித் போஸ். சமீப காலமாக தெய்வீக திருமகன் தேவர் குரு பூஜை விழாவில் பல்வேறு விதமான சர்ச்சைகள் எழுந்துள்ளது. அதிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக தெய்வத்தை வழிபட்டார்கள் என்ற பிரச்சனை அது ஒரு புறம் இருக்கட்டும். திராவிட கட்சியினுடைய தலைவரும் எதிர்கட்சியினுடைய தலைவருமாகிய மு க ஸ்டாலின் ஜெயந்தி விழாவிற்கு வருகை தந்தபோது நம்மளுடைய தேவர் திருமகனாருடைய திருநீறு பிரசாதத்தை நெற்றியிலே பூசிக்கொள்ளாமல் கழுத்திலே பூசிக்கொண்டு கீழே தட்டிவிட்டு தேவர் திருத்தொண்டர்களை கோபத்திலும் வருத்தத்திலும் ஆழ்த்தியிருக்கிறார். அதற்கு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் பசும்பொன் இயக்கம் பல்வேறு விதமான கண்டனங்களையும் கண்டன போஸ்டர்களையும் மூலமாக தெரிவித்துள்ளோம். ஆக இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த விஷயத்தில் தெய்வீக திருமகன் விபூதியை பிரசாதத்தை அவமானம் செய்த மு க ஸ்டாலின் விஷயத்தில் தேவையில்லாமல் இந்துத்துவ அமைப்புகளும் பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்து கொண்டு தெய்வீக திருமகன் தேவர் அவர்களை ஒரு மத தலைவராக சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். இதை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் பசும்பொன் வன்மையாக கண்டிக்கிறது. ஏன் என்று சொன்னால் திராவிட இயக்கங்கள் அவரை ஜாதிய தலைவராக சித்தரித்தது. இன்றைக்கு இந்த காவி கூட்டங்கள், வந்தேரிகள், இந்த பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் தெய்வீக திருமகனை ஒரு மதத்திற்குள் அடைக்க பார்க்கிறார்கள். அவர் மதத்தையும் தாண்டி ஜாதியம் தாண்டி அப்பழுக்கற்ற தலைவர், மக்களுக்கான தலைவர், ஃபார்வர்ட் பிளாக் தலைவர், இடதுசாரி தலைவர். ஃபார்வர்ட் பிளாக்கினோட ஃபார்வர்ட் பிளாக் ஒரு இடதுசாரி கட்சி. இடதுசாரி கட்சியிலே தெய்வ நம்பிக்கை உள்ள கட்சி அகில இந்திய பார்வர்ட் பிளாக். தேசியமும் தெய்வீகமும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு வேறு, பாரதிய ஜனதா சொல்லுகின்ற தேசியமும் தெய்வீகமும் அரசியல் வேறு. உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு காலத்திலும் தொடர்பு இருக்காது, தொடர்பு வராது. ஆக ஒரு மிகப்பெரிய ஒரு மகானை, ஒரு ஆன்மீகவாதியை இந்த இந்துத்துவ அமைப்புகளும் பாரதிய ஜனதா கட்சியும் அவரை கையில எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டிலே அரசியல் செய்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். திராவிட கட்சியினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் விபூதியை அவமானப்படுத்தியதற்கு உரிய மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் விரைவில் அவர் மீது அவர் மீது மிகப்பெரிய போராட்டங்கள் அவர் வீடை நோக்கியோ அவருடைய அலுவலகம் நோக்கியோ நடத்தப்படும். அதை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் பார்த்து கொள்ளும். தேவையில்லாமல் பாரதிய ஜனதாவோ இந்துக்கள் அமைப்புகளோ தயவு செய்து உள்ளே வர வேண்டாம்.
ஒரு தேசிய தலைவனை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் அடைக்க வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இனி ஒரு முறை தேவரை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று எண்ணினால் இந்த இந்துத்துவா அமைப்புகளுக்கு ஃபார்வர்ட் பிளாக் தக்க பதிலடி கொடுக்கும் என்பதையும் இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.